வகுப்பு தொடங்கியாச்சு. குழந்தைங்களெல்லாம் கொஞ்சம் சுட்டித்தனத்தோடையே தான் இருந்தாங்க. ஆசிரியர் பாடம் எடுத்துக்கிட்டே இருந்தார். அதில் ஒரு குறும்புக்கார மாணவன் மட்டும் கொஞ்சம் விளையாட்டாகவே இருந்துக்கிட்டே இருந்தான். அவருக்கு தெரியும் இந்த வயசு விளையாட்டான வயசு, இப்போ நம்ம கண்டிச்சாலும் புரியாது. அதனால் அந்த பையனுக்கு புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுக்கறதுக்கு யோசிச்சார். உடனே என்ன பண்ணார், ஒரு சாக் பீஸ் எடுத்து கரும்பலகையில் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. என்ன எழுதினாருன்னு பார்த்தீங்கன்னா, 1000 அப்படின்னு எழுதிட்டு அதை அந்த தம்பிக்கிட்ட கேட்குறாரு, இது எவ்வளவு அப்படின்னு. அந்த பையனுக்கு அது என்ன எழுதியிருக்காங்கிறதுன்னு தெரிஞ்சாலும் இவ்வளவு எளிதான ஒரு விஷயத்தை எழுதிட்டு அதை நம்ம பற்றி கேட்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்தோடைய ஒரு 1000 அப்படின்னு சொல்கிறாங்க. சரியான விடை அப்படின்னு சொன்ன ஆசிரியர் மறுபடியும் கரும்பலகையில் ஒரு பூஜ்ஜியத்தை அந்த 1000த்தோட வலது பக்கத்தில் எழுதுறாரு. இப்போ அந்த பையனை பார்த்து கேட்குறாரு. இப்போ அந்த தம்பி சொல்கிறாரு, இது என்ன 10,000 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புன்முறுவல், ஏன்னா சந்தோஷத்தில் சிரிக்கிறாங்க. இப்போ திரும்ப அந்த ஆசிரியர் வந்து ஒரு பூஜ்ஜியத்தை வந்து ஒன்றுக்கு பக்கத்தில் இடதுபுறமாக எழுதுறாரு. இப்போ அந்த மாணவர்கிட்ட கேட்குறாரு. அப்போ இப்போவும் அது 10,000 தான், எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அப்படின்னு ஆசிரியர் கேட்குறாரு. அந்த பூஜ்ஜியத்தை நீங்கள் ஒன்றுக்கு வலதுபுறமாக எழுதியிருந்தால் அது ஒரு மாற்றத்தை நிகழ்த்தி இருக்கும். ஆனால் நீங்கள் மாறுதலாக இடது பக்கம் எழுதியிருக்கீங்க, அதனால் எந்த மாற்றமும் நிகழலை. ஏன்னா பூஜ்ஜியத்துக்கு அது இருக்கிற இடத்த பொறுத்து தான் அதற்கான மதிப்பு அப்படின்னு சொல்கிறாரு. ஆசிரியரும் ஆமாம், பூஜ்ஜியத்தை நான் வலதுபுறத்தில் எழுதியிருந்தா, அதாவது மதிப்பே இல்லாத, மதிப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கிற இடத்த பொறுத்து தான் அதுக்கான மதிப்பு இல்லையா? ஆமாம், அதோட மதிப்பு உயர்ந்திருக்கும். ஆனால் இடதுபுறம் எழுதுனதுனால அது அப்படியே தான் இருக்குது. இதே மாதிரி தான் மாணவர்களாகிய உங்கள் மதிப்பு உயரணும் அப்படின்னா ஆசிரியர்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் நல்ல கருத்துக்களையும் பாடங்களையும் நல்ல முறையில் கவனித்து படிக்கணும். அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கை முன்னேறும் அப்படின்ற கருத்தை ரொம்பவும் எளிமையான முறையில் அந்த மாணவருக்கு மட்டும் இல்லை, அங்கே இருந்த எல்லா மாணவர்களுக்கும் அவர் விளக்கியிருப்பார். இது உண்மைதானே நண்பர்களே? நம்ம நல்ல எண்ணம் கொண்டவங்களோட இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயரும். மாறுதலாக இருந்தால் என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும். நம்மளும் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.